சரித்திரத்தில் இன்று ஆயிரத்தி ஐநூத்தி பத்தாம் வருடம் போர்ச்சுகீஸ் படையினர் கோவா வழியா இந்தியாக்குள்ள நுழைஞ்சு அங்க கோவால இருந்த சுல்தானை பீட் பண்ணி இந்த நாள் நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு கோவாவை கைப்பற்றி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா கோவாவை நானூத்தி ஐம்பத்தோரு வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தோராம் வருஷம் வரைக்கும் தங்களுடைய காலனி ஆதிக்கத்திலேயே கோவாவை போர்ச்சுகீஸ் படையினர் வச்சிருந்திருக்கிறாங்க. சரித்திரத்தில் இன்று நேற்று நம்மளுடைய மறைந்த முன்னாள் முதல்வர் mgr ஐயாவுடைய மனைவி காலஞ்சென்ற ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழா அதிமுகவினரெல்லாம் வந்து சிறப்பாக கொண்டாடப்பட்டிருக்கு. ஸோ அந்த விழாவில் பேசிய நம்மளுடைய எடப்பாடி ஐயா eps ஐயா என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதிமுகவை எதிரிகளால் அழிக்கவும் முடியாது, ஒழிக்கவும் முடியாது. வாழ்த்துக்கள் eps ஐயா, நீங்கள் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. டெஃபினட்டாக எதிரிகளாலோ வேற யாராலேயோ அதிமுகவை அழிக்க முடியாது. பட் உங்கள் எல்லாராலையும் டெஃபினட்டாக அதே அதிமுகவில் ஒற்றுமை இல்லாததால் நீங்கள் எல்லாருமே இப்போ அதிமுகவை அழிச்சிக்கிட்டே தான் இருக்கிறீங்க. ஸோ என்னைக்கு நம்மளை eps, அதாவது நீங்கள் eps ஐயா, ஓபிஎஸ் ஐயா, டிடிவி தினகரன் ஐயா அண்ட் சசிகலா இவங்க எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறாங்களோ அப்போ தான் அதிமுக வந்து சிறப்பாக இருக்கும். அது வரைக்கும் இப்போ ஆல்ரெடி வந்து அதிமுக அழிஞ்சிக்கிட்டே தான் வருது. அதே ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழாவிற்கு ஒரு ஏவி பைட்ஸ் வந்து நம்ம காணொலி வழியாக வந்து rajinikanth ஐயா கொடுத்துருக்காரு. அதில் rajinikanth ஐயா என்ன சொல்கிறாருன்னா, ஒருவேளை நான் அரசியலுக்கு வந்திருந்தா நான் என்னுடைய சொத்துக்கள் நிம்மதி எல்லாத்தையும் இழந்திருப்பேன். பயங்கரமான உஷார் பக்கீரியா தப்பிச்சிட்டாரு. பட் அவருடைய நான் இந்த அரசியலுக்கு வரேன் அரசியலுக்கு வரேன்னு சொன்னதை நம்பி அவருடைய தொண்டர்கள் ரசிகர்கள் அவங்களுடைய சொத்துக்களையும் நிம்மதியும் இழந்துட்டாங்க. ரொம்ப இதை யாருமே யோசிக்காம கண்டுக்காம விட்டுட்டோம். இந்த ஜானகி அம்மாவுடைய நூற்றாண்டு விழால இன்னொரு ஒரு சிறப்பு அம்சம் என்னன்னா, நம்மளுடைய mgr ஐயா ஏஐ மூலமா வந்து நம்ம எல்லா தொண்டர்கள்கிட்டையும் பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, என் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா? அந்த ஜானகி அம்மா, என் மனைவி ஜானகி அம்மா நம்மளுடைய அதிமுக பெரும் தொண்டு பண்ணியிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் மீறி என்னோட அன்பு தம்பி eps எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப பண்பானவர், ரொம்ப அன்பானவர். பழனிசாமி ரொம்ப விசுவாசம் உள்ளவர். பழனிசாமி ஆற்றல் படை. உடனே தொண்டர்கள் எல்லாரும் என்னடா இது, ஜானகி அம்மாவுடைய மேடையில் பழனிசாமி நல்லவர், பழனிசாமி அவர் அன்பானவர், பழனிசாமி அவரோட சொக்க தங்கம், பழனிசாமியை பற்றியே பேசிகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அரசல் புரசலான அங்கே பேச்சு வந்திருந்திருக்கு. பட் இது பழனிசாமி ஐயா அரேஞ்ச் பண்ண மீட்டிங்கு. ஸோ அதனால் ஏஐ பண்ணுறவங்க எடப்பாடி ஐயாவை பாராட்டி தான் பேசியிருப்பாங்க. But end of the day அது ஒரு ஃபன்னாகவே தான் முடிஞ்சிருக்கு. இதை வந்து ஒன்ஸ் மோர் வேறு கேட்டிருக்காங்க, மறுபடியும் அதை ஒன்ஸ் மோர் வேறு ப்ளே பண்ணியிருந்துருக்குறாங்க.
என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நேர்மையான பொது வாழ்வாலும் உழைப்பாலும் விசுவாசத்தாலும் இன்றைக்கு நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்திலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி.
எடப்பாடி பழனிசாமி ஐயா வாழ்த்துக்கள். One zero nine eight child helpline number in India, ஒன்று பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு. இந்த நம்பருக்கு இனிமே நீங்கள் அந்த பாதிக்கப்பட்ட சைல்டோ இல்லை அதை இருக்கிற கார்டியன் யாராவது ஃபோன் பண்ணிங்கன்னா அதர் எண்டில் அந்த கால் பண்ணவங்க வந்து சைலண்ட்டாகவே இருந்தாங்கன்னா ஃபோன்ஸை இனிமேல் கட் பண்ண மாட்டாங்க, இல்லாட்டி வந்து ஹேங் அப்பும் பண்ண மாட்டாங்க. இது எதுக்குன்னா because அந்த இடத்துல அவங்க சைலண்ட்டாக இருக்கிறது ஏதோ அங்கே ஒரு ஃபியரோ இல்லை ஆங்ஸைட்டியோ இல்லை ஒரு ஹெசிடேஷனில் தான் இருக்கிறாங்க. அதனால தான் அவங்க ஃபோன் பண்ணிட்டு பேசாமல் இருக்கிறாங்கன்னு அர்த்தம். ஸோ அதனால் இனிமேல் கவர்மெண்ட் வந்து இந்த one zero nine eight child ஹெல்ப்லைனுக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா கட் பண்ண மாட்டாங்க. சரி, இவங்க கொடுக்குற அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்னன்னு பார்ப்போம். வருட கணக்கில் மாத கணக்கில் வருது. அதாவது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் மட்டுமே இருபத்தி ஏழாயிரம் ஃபோன் கால்ஸ் ஒவ்வொரு மாதமும் வந்து வருது. அதில் பதினோராயிரம் ஃபோன் கால்ஸ் வந்து சைலண்ட் கால்ஸாகவே தான் இருக்குது. அதர் எண்டில் பாதிக்கப்பட்ட அந்த பர்சன், அந்த குழந்தையோ இல்லை அந்த குழந்தையுடைய கார்டியனோ யாரோ இன்ஃபர்மேஷன் சொல்ல வராங்கல்ல, அவங்க ஃபோன் பண்ணிவிட்டு அமைதியாகவே இருக்கிறாங்க. ஸோ அதனால் இனிமே வந்து அதை வந்து ஏதோ தவறான இல்லை ஃபேக் கால்ஸு ப்ராங்க் கால்ஸ் எல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ what is இட்டுங்கிறத வந்து பொறுமையாக நின்று கேட்பாங்க. அண்ட் அந்த இதில் இருக்கிற அந்த இருபத்தேழாயிரம் ஃபோன் கால்ஸில் மொதல் மூணு மாவட்டங்கள் எங்கேருந்து வருதுன்னா Salem and Chennai and Coimbatore, Erode, Trichy, இந்த ஐந்து மாவட்டங்கள் முன்னிலையில் இருக்குது. ஸோ இங்கேருந்து தான் வந்து இந்த சைல்டு ஹெல்ப்லைனுக்கு வந்து நிறைய ஃபோன் கால்ஸ் வருது. அண்ட் இதில் வந்து இரநூத்தி நாற்பது calls from Chennai everyday வந்து சைல்டு ஹெல்ப்லைனுக்கு வந்து ஃபோன் கால்ஸ் வருது. அண்ட் எவ்ரிடே வந்து தமிழ்நாடு முழுவதும் வந்து நமக்கு வந்து தொள்ளாயிரம் ஃபோன் கால்ஸ் கிட்ட இந்த சைல்டு ஹெல்ப்லைனுக்கு வந்து வராங்க. இதில் மெயினாக அந்த கேட்டகரி பிரிச்சிடுறாங்க. Main four important phone calls எது ரிலேட்டடாக வருதுன்னா இந்த செக்ஸுவல் அப்யூஸ், இல்லாட்டி வந்து பெக்கிங் ரிலேட்டட், இல்லாட்டினா வந்து ஃபிசிக்கல் அப்யூஸ், அதுவும் இல்லாட்டினா வந்து இந்த சைல்டு மேரேஜ், இது ரிலேட்டடாக இந்த ஃபோன் கால்ஸ் வருது. இது இல்லாமல் இன்னும் பல வெரைட்டிஸ், பல கேட்டகரிஸாக இவங்க என்ன பிரிச்சிருக்கிறாங்கன்னா child abuse, family issue and child marriage and school issues and drop out. ஸ்கூல்லேருந்து அவங்களே ட்ராப் அவுட் ஆகிட்டு எங்கேயா சுற்றிட்டு இருக்கிறாங்க, ரன்னவே ஆகிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க எங்கிட்டாது. இல்லாட்டினா வந்து ஷெல்டர், அதாவது வந்து தங்குறதுக்கு ஏதாவது இடம் வேணும், அந்த ஷெல்டர் ரெக்வஸ்ட், இந்த இது இது இல்லாமல் வந்து child begging and child labour, சின்ன வயசுலேயே படிக்க விடாமல் வேலைக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறது, இது இல்லாமல் ஸ்கூல் இஷ்யூஸ், இந்த மாதிரி பல கேட்டகரிஸாக இவங்க பிரித்து வச்சுருக்காங்க. இதை படிக்கும் போது தான் நமக்கு தெரிய வருது இந்த சைல்டு ஹெல்ப்லைனில் எவ்வளோ ப்ராப்ளம்ஸ்லாம் இவங்க ஃபேஸ் பண்ணிகிட்ருக்குறாங்கன்னு.
So next time வந்து நீங்கள் எந்த உங்கள் பக்கத்து வீட்லேயோ இல்லை உங்கள் ஸ்ட்ரீட்லேயோ இல்லை நியர்பைலேயோ எங்கேயாவது சைல்டு ரிலேட்டட் இஷ்யூ வந்துச்சுன்னா நீங்கள் ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணுங்கள். நீங்கள் ஃபோன் பண்ணி பேசாமல் இருந்தாலும் வந்து அதர் எண்டில் அவங்க பொறுமையாக காத்திருந்து உங்களுடைய இதை ஏற்றுக்குவாங்க, உங்களுடைய டிமாண்ட் ரெக்வெஸ்ட். அண்ட் இன்னொரு விஷயம், இவ்வளோ நாள் ஒன் ஜீரோ நைன் எயிட்டுக்கு வந்து ஃபோன் பண்ணிங்கன்னா அடல்ட்டு தான் வந்து ஃபோனை அட்டன் பண்ணி உங்ககிட்ட பேசுவாங்க. இதுவே வந்து அந்த குழந்தைக்கு வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு ஹெசிடேஷன் படப்படப்பில் இருக்குது. ஸோ அதனால் இனிமே வந்து அடலசன்ட், அதாவது வந்து பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வயதுள்ள ஒருத்தர் தான் வந்து இனிமேல் அந்த கால்ஸை அட்டன் பண்ணுவாங்க. ஸோ அந்த வாய்ஸை அவங்க ஃபேஸ் பண்ணுறப்பே வந்து கேட்குறப்பே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்கிறதுக்காக தான் நோ மோர் அடல்ட்ஸ் இந்த ஃபோன் கால்ஸ், ஒன்லி வந்து அடலசன்ட் அவங்க தான் வந்து அட்டன் பண்ணுவாங்க. சமீபத்தில் இந்த கேரளாவில் இந்த ஹேமா கமிட்டி மூலமாக நடிகைகள், அதாவது மலையாள திரைப்படங்கள் இருக்கிற நடிகைகள் அவங்களுக்கு ஏற்பட்ட அவல நிலைகளை வந்து மக்களிடையே வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பல ஃபிலிம் இண்டஸ்ட்ரி, நம்ம kollywood டாக இருக்கட்டும் டோலிவுட்டாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற பல பேர் வந்து ஆதரவு தெரிவித்தாங்க. பட் பாலிவுட் மட்டும் ஸ்டில் வந்து வாயவே திறக்கலை, ஆதரவு தெரிவிக்கல, எதுவும் பண்ணல. அது எதுக்கு அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, speak and you shall be found out, நீ பேசுனா நீ மாட்டிக்குவடா அப்படின்னு. ஸோ பாலிவுட்டில் இதை விட கொடூரமான சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட் அண்டு ப்ரொஃபஷ்னலாக அங்கே வேலை பார்க்குற இடத்துல தொல்லைகள் வந்து பெண்களுக்கு ஏற்பட்டிருக்கனால அங்கே வந்து இதுக்கு வந்து இன்னமும் வந்து ஆமோதிச்சு யாரும் பேசாமல் வாய்ஸ் எடுக்காமல் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு சம்பவம், அந்த ஆக்ட்ரஸ் மினு முனீருங்கிறவங்க ஒரு ஏழு பேர் மேலே வந்து அவங்க அக்யூசேஷன் வந்து அலஞ்சலி வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி முகேஷ், ஜெயசூர்யா, இடவேல பாபு, மணியம் பிள்ளை இவங்க மேலாம். அவங்க என்ன பண்ணாங்க, திடீர்னு ரெண்டு நாளுக்கு முன்னாடி நான் அவங்க மேலே வச்சிருக்கிற அந்த இதை கேஸை வந்து அக்யூசேஷனை வந்து நான் வாபஸ் வாங்கிடுறேன், because நான் கொடுத்ததுலேருந்து கவர்மெண்ட் இன்னமும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை நான் கம்ப்ளைண்ட் பண்ணதுலேருந்து, அண்ட் ஆல்சோ அதுக்கு பதிலாக என் மேலேயே வந்து ஒரு போக்சோ குற்றத்தை வந்து மேலே போட்டுட்டாங்க, வீண் பழியை சுமத்திட்டாங்க, அது கிடையவே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ சரின்னு இந்த நாலு ஆக்ட்ரஸும் ஜாலியாக ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. பட் திடீர்னு நேற்று என்ன பண்ணிட்டாங்க, அந்த மினு முனீர் ஆக்ட்ரஸ், நான் தெரியாமல் அந்த பதிலை சொல்லிட்டேன், அவங்க மேலே நான் கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் நான் வாபஸ் வாங்கலை, என் கணவர் வந்து எனக்கு தைரியம் கொடுத்துருக்கிறாரு, உன் மேலே இந்த தவறு இல்லை, அவங்க மேலே தான் தவறு, அவங்க சட்டத்தால் தண்டிக்கப்படணும், ஸோ அதனால் நீ வாபஸ் வாங்காதன்னு சொல்லிட்டாரு, ஸோ நானும் வாபஸ் வாங்க மாட்டேன். ஸோ இதனால் அந்த நடிகர்கள் மறுபடியும் என்னடா இது பிரச்சனை ஓஞ்சிச்சு நினச்சேன் திரும்ப வந்துட்டு அவங்க மறுபடியும் சோகத்துக்கே போயிட்டானுங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஃப்ளோரிடாவில் மாரா லாகோ அப்படிங்கிற ஒரு ரெசார்ட் இருக்குது. அங்கே நம்மளுடைய எலன் மஸ்க் வந்து போயிருக்காரு, டின்னர் போயிருக்காரு. ஏதோ அங்கேருந்து ஒரு ட்விட்டை போடுறாரு. இங்கே வந்த பிறகு தான் எனக்கு தெரிய வருது, இந்த அமேசான் ஃபவுண்டர் ஜெஃப் பசோஸ் அவர் நம்ம வந்து ட்ரம்ப் வந்து தோற்று போயிடுவாப்புல, அதனால் எலன் மஸ்குடைய கம்பெனி இந்த ஸ்பேஸ் எக்ஸ் அண்ட் டெஸ்லா அதில் இருக்க ஸ்டாக்ஸ் எல்லாம் எல்லாரும் வித்துருங்க அப்படின்னு ஒரு பொருளையை கிளப்பிட்டு தெரிஞ்சிருக்கான் அப்படின்னு வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டை நம்மளுடைய ஜெஃப் பசோஸ் மேலே வச்சு ஒரு ட்விட்டை போட்டார்.
உடனே அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி ஜெஃப் பெசோஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ட்ரூ கிடையாது அப்படின்னு ரெஸ்பாண்ட் பண்ணார். உடனே நம்ம எலன் மஸ்க் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணி I stand corrected, அதாவது வந்து my bad, அப்போ நான் தெரியாமல் போட்டுட்டேன் அப்படிங்கிற. பார்த்தீங்களா, ஜாலியாக வேர்ல்டுடைய ரெண்டு பெஸ்ட், அது நம்பர் ஒன் நம்பர் டூ பில்லியனர்ஸ்லாம் வந்து சண்டை போட்டுட்ருக்கானுங்க ட்விட்டரில். sports நியூஸ், cricket டில் டெஸ்ட் நடந்துட்டுருக்கு இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும். ஆஸ்திரேலியா கிரவுண்டில் பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி. அதில் மொதல் டெஸ்ட்டு பேர்த்தில் நடந்ததில் இந்தியா அபாரமான வெற்றியை வந்து அடைஞ்சிருக்காங்க. இன்றைக்கி ஜெஸ்வால் கோஹ்லிலாம் வந்து பயங்கரமாக செஞ்சுரி போட்டாங்க. அண்டு எல்லா பேஸ் பவுலர்ஸுமே வந்து நிறைய விக்கெட்ஸ் எடுத்தாங்க. மெயினாக கேப்டன் பும்ரா விக்கெட்ஸ் நிறைய எடுத்தார். ஸோ இந்திய அணிக்கு பயங்கர பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அண்ட் இன்னும் நாலு டெஸ்ட் இருக்குது. அந்த நாலு டெஸ்ட்டில் மூணு டெஸ்ட்டு நம்ம கன்ஃபார்மாக ஜெயிச்சாகணும். ஜெயிச்சா நம்ம வந்து வேர்ல்ட் கப் டெஸ்ட்டுக்குள்ளே வந்து முதல் ரெண்டு அணிகளில் ஒரு அணியாக உள்ளே போயிடுவோம். ஜிம்பாப்வேக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒன் டே நடந்திருக்கு. முதல் ஒன் டே நேற்று நடந்ததில் வந்து பாகிஸ்தானை ஜிம்பாப்வே அணி அதிர்ச்சிகரமாக தோக்கடிச்சிட்டாங்க. வாழ்த்துக்கள் ஜிம்பாப்வே டீம். ஐபிஎல் ஆக்ஷன் வந்து நடந்துட்டுருக்கு. இதில் ரொம்ப நம்மளுடைய பேண்ட்டுக்கு பயங்கரமான லக்கு. அவரை எல்எஸ்ஜி டீம் இருபத்தி ஏழு கோடி ரூபாய்க்கு எடுத்திருக்காங்க. அடுத்தபடியாக நம்மளுடைய பஞ்சாப் அணியினர் வந்து நம்ம ஸ்ரேயாஸ் ஐயரை இருபத்தி ஆறு புள்ளி ஏழு அஞ்சு கோடிக்கு வந்து எடுத்திருக்கிறாங்க. இதுக்கடுத்து வந்து அந்த நம்மளுடைய வெங்கடேஷ் அவரை வந்து நம்மளுடைய கேகேஆர் அணி வந்து இருபத்தஞ்சு கோடி கொடுத்து அவங்கள ரீட்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ எப்பயுமே ஃபாரின் பிளேயர்ஸை தான் நிறைய காசு கொடுத்து எடுத்துகிட்டு இருந்தவங்க இந்த தடவை நம்மளுடைய இந்தியன் பிளேயர்ஸை வந்து அதிக பணம் போட்டு எடுக்கிறாங்க. ஸோ அது ஒரு நல்ல விஷயம். இந்த இஸ்ரேல் காசா வாருக்கு ஒரு எண்டே கிடையாதா? முதல்ல இஸ்ரேலுக்கும் காசாவில் இருக்கிற ஹமாஸுக்கும் தான் சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. ஹமாஸுக்கு சப்போர்ட்டிவாக வரோன்னு சொல்லிட்டு இந்த லெபனானுடைய ஹிஸ்புல்லா, ஏமனுடைய ஹவுதி அண்ட் இந்த ஈரான்காரங்கெல்லாம் ஃபைட்டுக்கு வந்துட்டு இருந்தாங்க. நேற்று இந்த இஸ்ரேல் படையினர் அந்த லெபனானில் ஹிஸ்புல்லா படையினரை தாக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு அடுக்குமாடி கட்டிடத்தை தாக்கி அங்கேருந்து ஒரு இருபது இன்னசென்ட் பீப்புள் இறந்துருக்காங்க. இங்கே தான் இந்த மாதிரி போருனால இறக்குறாங்கன்னா, சைடில் அந்த பக்கம் பிலிப்பைன்ஸில் அந்த நாட்டுடைய கேபிட்டல் அந்த மணிலா பக்கத்தில் இருக்க ஒரு கிராமத்தில் ஒரு குடிசை பற்றி எரிஞ்சது. அப்படியே பரவி போய் ஆயிரம் குடிசைகள் எரிஞ்சு பெரிய பொருட்சேதம் ஏற்பட்டிருக்கு. நல்ல வேளை உயிர் சேதம் எதுவும் நடக்கலைன்னு சொல்கிறாங்க. Natural disaster. நம்முடைய இந்தியாவில் இரண்டு ஸ்டேட்ஸ், ஜார்க்கண்ட் அண்ட் மகாராஷ்டிரா, இங்கே சட்டப்பேரவை தேர்தல் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருக்கு. வாழ்த்துக்கள். ஸோ இதில் ஜார்க்கண்டில் அந்த இந்திய கூட்டணி வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் மகாராஷ்டிராவில் bjp கூட்டணியர் வந்து மகாசக்தியை அது வின் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த ஜார்க்கண்டில் இந்த ஹேமந்த் சோரன் இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா அந்த கட்சியினுடைய தலைவர் ஹேமந்த் சோரன் வந்து மறுபடியும் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவர் நான்காவது முறையாக ஜார்க்கண்டில் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
மகாராஷ்டிராவில் bjp கூட்டணி வந்து ஜெயிச்சிருந்தாலும் இன்னும் யார் முதல்வர் யார் துணை முதல்வருங்கிற தேர்ந்தெடுக்கப்படுறதுல ஒரு இழுபறி நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ bjp சிவசேனா கட்சியிலேருந்து ஏக்நாத் ஷிண்டே அவர் தான் இப்போ அங்கே முதல்வராக இருந்தவர். ஸோ இவங்கெல்லாம் இருக்கிறாங்க. பட் bjp வந்து நூற்றி நாற்பத்தைந்து இடங்களுக்கு மேலே இப்போ தனித்தன்மையாக பெரும்பான்மையாக ஜெயிச்சிருக்கிறனால அதனில் இருந்து அந்த தேவேந்திர பட்னாவிஸ் அவரை முதல்வராக வைங்க அப்படின்னு ஒரு ஒரு சிலர் வந்து கூறுறாங்க. பட் பெரும்பாலானோர் வந்து அதுவும் மெயினாக வந்து bjp வந்து எப்பயுமே வந்து இந்த கூட்டணி தர்மத்தை காப்பாற்றும். ஸோ அதனால் கம்மி இடங்களில் சிவசேனா கட்சி வந்து ஜெயிச்சிருந்தாலும் கம்பேரிங் டு bjp, பட் இது வரைக்கும் வந்து ஏக்நாத் ஷிண்டே வந்து முதல்வராக இருக்கிறாரு. அவர் தான் வந்து நிறைய நல்ல திட்டங்களெல்லாம் மகளிருக்கு ஊக்கத்தொகை இதெல்லாம் வந்து கொண்டு வந்தனால அவரே முதல்வர் பதவியை வந்து தொடரட்டும் அப்படின்னு ஒரு சிலர் வந்து தெரிவிக்கிறாங்க. பட் மகாராஷ்டிராவில் ஒரு முதல்வர் ரெண்டு துணை முதல்வர். ஆல்ரெடி ajith பவார் வேற ஒரு கட்சியை சேர்ந்தவர் கூட்டணியில் இருக்கிறாரு. அவர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டாரு. ஸோ இன்னொரு துணை முதல்வர் அண்ட் முதல்வர் வந்து ஏக்நாத் ஷிண்டேவா இல்லாட்டி வந்து தேவேந்திர பட்னவிஸாங்கிறது வந்து கூடிய விரைவில் அவங்க ஒரு தேர்ந்தெடுத்து ஒரு முடிவுக்கு வருவாங்க. நம்மளுடைய tamil சினிமாவில் அங்கே இருக்கிற கலைஞர்களுக்கு வந்து இது ஒரு டிவோர்ஸ் விவாகரத்து சீசன் கைண்ட் ஆஃப் அந்த ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. தனுஷ், டி இமானு, அது அப்போ அமலா பால், vijay, அதுக்கப்புறம் இப்போ ஏ ஆர் ரகுமான், ஜெயம் ரவி அப்படின்னு லிஸ்ட்டு போயிட்டே தான் இருக்குது. பட் இந்த நியூஸ் அந்த பேப்பரில் படிக்கிறப்ப அது கீழே வந்து சுவாரஸ்யமாக ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. அதை வந்து கிளென் வூல்ஃப் அப்படின்னு ஒருத்தர் கலிஃபோர்னியாவை சேர்ந்தவர். அவர் இது வரைக்கும் முப்பத்தோரு முறை திருமணமாகி டிவோர்ஸ் வாங்கியிருக்கிறார். அதில் வந்து ரொம்ப குறைந்த நாட்கள் வாழ்ந்த மனைவி யாருன்னு பார்த்தா பத்தொம்போது நாள் ஒருத்தவங்க கூட இருந்திருக்கிறாங்க. அண்ட் லெவன் இயர்ஸாக ஒரு மனைவி கூட கண்டினியூஸாக வாழ்ந்துருக்கு. அது பெரிய விஷயமாப்பா. பட் அவரை பார்க்கும்போதே நமக்கு கொஞ்சம் ஒரு மனதளவில் கொஞ்சம் பயம்தான் வருது. அவன் அவன் ஒரு மனைவியை கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக கடைசி வரைக்கும் வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்க்கை முடிக்கிறதே பெரும் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் எப்படி பாஸ் முப்பத்தோரு கல்யாணங்கள் வந்து பண்ணி அதை டிவோர்ஸ் பண்ணீங்க? அண்ட் அவர் இது வந்து அந்த கின்னஸ் ரெக்கார்ட் புக்கில் வேற இடம் பெற்றிருக்கிறார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்குகிறது. ஆமாங்க, இந்த வின்டர் செஷன் அப்படின்வாங்க. அது வந்து நம்ம பார்லிமெண்ட்டுக்குரிய வின்டர் செஷன் வந்து இன்னையிலேருந்து தொடங்குது. இந்த மணிப்பூர் கலவர பிரச்சனை இருக்குது. அண்டு நம்மளுடைய அதானி, அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸே வந்து பிடிவாரண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த இஷ்யூலாம் இருக்குது. ஸோ இதனால் வந்து ரொம்ப பரபரப்பரன்னு சுவாரஸ்யமாக போகும் நம்மளுடைய பார்லிமெண்ட்டு. ரெண்டு சைடில் வந்து டிபேட் அதிகமாக இருக்கும். But whatever it is, அதானியெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. எப்படி அங்கே ட்ரம்ப்புக்கு வந்து எலன் மஸ்கோ அந்த மாதிரி நம்மளுடைய மோடி ஐயாவுக்கு வந்து அதானின்னு நம்ம பல நியூஸில் படிச்சிருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து நீங்கள் அதானி மேலே எப்படி கையை வைப்பீங்க? அவர் இல்லாத ஏரியாவே கிடையாது. துறைமுகம், மின்சாரம், விமானம், இது அது இதுன்னு எல்லா து பெட்ரோலியம் அப்படி இப்படின்னு எல்லா துறைகள்லையும் அவருடைய பங்கு இருக்குது. அங்கே நம்ம ஊரில் இருக்கிற பங்கு சந்தை அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணாலும் நிறையா போய் சொல்லியிருக்கிறனாலும் இது வரைக்கும் யாருமே அதானிக்கு அகேன்ஸ்டாக ஒரு ஸ்டெப்பு கூட எடுக்கலை. ஸோ let's see எப்படி இந்த வின்டர் செஷன் குளிர்கால கூட்டத்தொடர் இந்த பார்லிமெண்ட் இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். ம்.